Media seven I T V பிரபஞ்ச பூஜா நிகழ்ச்சியின் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மீனாட்சியின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்மளோட ஆன்மீக தகவல் எதை பற்றினா, தோஷங்கள் நீங்க நிறைய பரிகாரங்கள் நம்ம செய்வோம். அந்த வகையில் வாஸ்து தோஷம் நம்ம வீட்டில் இருந்து நீங்குவதற்கு ஒரு சின்ன எளிய பரிகார முறையை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு விரும்புகிறேங்க. முதல்ல என்ன பண்ணணும்னா, உங்கள் வீட்டில் வாஸ்து தோஷம் இருக்கிற மாதிரி நீங்கள் உணர்ந்தீங்கன்னா அதுக்குரிய பரிகாரமாக நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும்னா, உங்கள் வீட்டு நிலவாசப்படி இருக்குல்ல, அது வெளியில் பார்த்தா மாதிரி கற்பக விநாயகருடைய திருவுருவ படத்தை மாட்டி வைக்கணுங்க. இப்படி மாட்டி வச்சா உங்கள் வீட்டில் தீய சக்தி எதுவும் நுழையாமல் இருக்குங்க. பிறகு என்ன பண்ணணும்னா, ஒரு சின்ன மண் குவளையை வாங்கிக்கோங்க. அந்த குவளைக்குள்ளே என்னென்ன பொருட்களை போடணும்னா, கஸ்தூரி மஞ்சள், வசம்பு ஒன்று, உப்பு சிறிதளவு, மூணு ஏலக்காய், கொஞ்சமாக வெண்கடுகு, அப்புறம் எலுமிச்சை பழம் ஒன்று. இந்த பொருட்கள் எல்லாம் அந்த மண் குவளையில் வச்சுக்கோங்க. பொருட்கள் எல்லாம் அந்த மண்பானையில் நிரப்புனதுக்கு பிறகு ஒரு மஞ்சள் துணியை போட்டு அந்த குடுவை வாய்ப்பக்கத்தை மூடி ஒரு நூல் போட்டு கட்டி உங்கள் வீட்டில் கண்ணுக்கு தெரியாத ஒரு அலமாரியிலையோ இல்லைன்னா பரணியிலையோ இந்த பானையை தூக்கி வச்சிட்டிங்கன்னா போதுங்க. வாஸ்து தோஷங்கள் எதுவுமே உங்கள் வீட்டை நிச்சயமாக தாக்காதுங்க. மீண்டும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மீடியா செவன் ஐடிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஆன்மீக தொகுப்பில் நான் உங்களை சந்திக்கும் வரை மீடியா செவன் ஐடிவி மீனாட்சியின் நன்றி கலந்த வணக்கங்கள்.